அப்புறம்
<laughs> எனக்கு எல்லாமே எங்க அப்பா தான்.
ஐயா, எனக்கு என் பொண்ணு தான்.
ம்.
இவர் தான் சின்ன வயசுல இருந்து எனக்கு எல்லாமே செலக்ட் பண்ணி கொடுப்பாரு.
யா.
ம்.
அதனால தான் அவரை உங்ககிட்ட இன்ட்ரோ பண்ணணும்னு கூட்டிட்டு வந்தேன்.
ம்.
ஆ,
What baby, what happen? Are you not all right?
ஒரே தலைவலியா இருக்குப்பா.
Oh,
காஃபி ஆர்டர் பண்ணட்டுமா?
இதுக்கு தான் சொல்றது, பார்ட்டிக்கு போனா ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்கும், அதெல்லாம் பார்த்து ஆசைப்படக்கூடாது. மனசை கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும் பேபி. கொஞ்சமா குடினா கேட்க மாட்டேங்கிறியே பேபி.
என்னது குடிப்பாங்களா?
இவ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா மாப்பிள்ள. நம்ம மனசை நம்ம தானே கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். இவகிட்ட பிடிக்காதே இதான். நேத்தி இவளுக்கும் இவங்க அம்மாவுக்கும் ஒரு போட்டி. இவ என்ன பண்ணா தெரியுமா? ஒரு ஃபுல்ல ஃபுல்லா குடிச்சிட்டா. அதான் <laughs> ஹேங் ஓவர்ல இருக்கா. இவ பரவாயில்ல மாப்பிள்ள. ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா, தாய் எட்டடி பாஞ்சா.
இவங்க பதினாறு ஃபுல் சாப்பிடுவாங்களா?
<laughs> மாப்பிள்ள கணக்குல பக்காவா இருக்காருமா.
ம்.
நல்ல குடும்பம்.
மாப்பிள்ள அவ்வளோலாம் சாப்பிட மாட்டா. ஒரு ஃபுல்லு ஒரு கட்டிங், அவ்வளோதான்.
அட பாவிங்களா!
ரொம்ப தலைவலிக்குதா பேபி?
ஆமாப்பா.
ஒரு நிமிஷம் இரு. ஆ, அதான் இருக்கு. ஸ்மோக்கிங் ஏரியா எங்கே இருக்குன்னு கேட்டு ஒரு தம்மை போட்டு வா, எல்லாம் சரியாயிடும். ம்.
சிகரெட் வேற பிடிப்பீங்களா?
<laughs> என்ன கேள்வி மாப்பிள்ள, இந்த மாதிரி ஹேங் ஓவர் வரும்போது தம் அடிச்சா தலைவலி போகும்னு இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி பார்த்துருக்கனே. இந்தாம்மா போய் தம் அடிச்சிட்டு வா போ.
ஆ, இல்லப்பா வேண்டாம்.
வேணாமா?
காலையில இருந்து ரெண்டு பாக்கெட் அடிச்சிட்டேன்.
ஆ?
அப்பவும் தலைவலி சரியாகல எனக்கு.
ஓ, அதுவும் ஓவரா? ம்.
ரெண்டு பேக்கெட் அடிச்சிட்டீங்களா?
ஆ, எவ்வளோ குடிச்சா ரெண்டு மூணு நாலு பாக்கெட் கூட போகும். ம்
ஃபோன்ல யாரு?
ஆ, யாரும் இல்ல.
எடுத்து பேசுங்க.
ம்.
விக்கி.
Vicky, the same old Vicky, white Vicky.
ம். ஆ, எஸ்பா.
Oh God, நான் எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன் அந்த பையனோட கான்டாக்ட் வச்சுக்காத வச்சுக்காதன்னு, கேட்க மாட்டேங்கிறியே.
ஆமாப்பா.
மாப்பிள்ள ஒரு சின்ன ரிக்வஸ்ட், கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் தான் எப்படியாவது அவளை மாற்றணும்.
என்னது? மாத்தணுமா?
இந்த விக்கி இருக்கான் பார், அவன் ஒரு பேட் பாய். அவனுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. பர் டே ஒரு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட்.
ஆ, என்னப்பா சொல்றீங்க?
ஆ, அவனை பற்றி எனக்கு நல்லா தெரியுமா?
அப்பா, இது ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி சொல்லிருக்க கூடாதா?
ஏன்? என்னாச்சு?
ஆ, அது ஒன்றும் இல்ல.
ஆ? என்ன?